aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகமாகும். 5/6/2004 காலை மணி 6:55 பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. மிதுன லக்கினத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. இப்போ இந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது இவருக்கு கல்வி, அதாவது படிப்பு என்பது இவருக்கு டிகிரி கல்வி, உச்சக்கல்வி என சொல்லலாம். கல்வி டிகிரி கல்வி, உச்சக்கல்வி என்று சொல்லலாம். இவருக்கு வருமானம் என்பது நிரந்தர வருமானம் என்பது இவருக்கு உண்டு. உத்தியோகம் என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். நல்ல வலிமைக்குரிய ஆள் அப்படின்னு சொல்லலாம். வலிமை என்று சொன்னால் உடல் வலிமையை சொல்லலை, பண வலிமையை சொல்கிறேன். வலிமைக்குரிய ஆள் என கூட இவருக்கு சொல்லலாம். சரீரம் உஷ்ணமான சரீரமாக இவருக்கு இருக்கும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். சரீரம் உஷ்ணமான சரீரமாக இவருக்கு இருக்கும் என சொல்லலாம். கட்டி தேமல் இந்த மாதிரி இவர் உடலில் அடிக்கடி ஏற்படும் என கூட சுருக்கமாக இவருக்கு சொல்லலாம். அதாவது முன்கோபம் என்பது இவருக்கு அதிகமாக இருக்கும் என சொல்லலாம். சதா ஏதாவது ஒரு காரணத்தினால் மருந்து மாத்திரைகள் இவர் உட்கொள்ள நேரிடும் என கூட சொல்லலாம். ஏதாவது ஒரு காரணத்தினால இவர் மருந்து மாத்திரைகள் இவர் எடுத்துக்கொண்டே இருப்பார் என சொல்லலாம். வாகன யோகம் என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். வாகன யோகம் என்பது உண்டு. நடுத்தர குடும்பத்தை சார்ந்தவராக இவர் இருப்பார் என கூட சொல்லலாம். போலீஸு, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு என்று ஏதாவது ஒரு இதில் சிக்கக்கூடியவர் எனவும் இவரை சுருக்கமாக சொல்லலாம். கொஞ்சம் கேஸு தேவையில்லா பிரச்சனைகளில் இவர் சிக்குவார் என கூடவும் சொல்லலாம். உடம்புல கொஞ்சம் தழும்புகள் இவருக்கு இருக்கும் என கூட சொல்லலாம். அதாவது வருமானம் என்பது நிரந்தர வருமானமாக இவருக்கு இருக்கும். இவருடைய லைஃபுகளில் எல்லாம் எல்லாம் இருந்து ஏதோ ஒன்று இல்லாதது போல் இவர் இருப்பார் எனவும் சொல்லலாம். எல்லாம் எல்லாம் இருந்து இவருக்கு ஏதோ ஒன்று இல்லாதது போல் இருப்பார் என சொல்லலாம். திருமண நிலைகளில் நல்ல நிலைகளில் திருமணம் இவருக்கு நடக்கும் என கூடவும் சொல்லலாம். திருமண லைஃபுகளும் நல்ல நிலைகளில் இவருக்கு அமையும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். அதாவது அரசு உத்தியோகம் என்பது இவருக்கு உண்டு என சொல்லலாம். கடல் கடந்து செல்லக்கூடிய யோகம் என்பது இவருக்கு உண்டு என கூட சொல்லலாம். வலிமைக்குரிய ஆள் எனவும் சொல்லலாம். தாயார் சிறப்பான நிலையிலும் தந்தையார் சிறப்பு அற்ற நிலைகளிலும் இவர் இருப்பார் எனவும் சொல்லலாம். அதிக புத்தி கூர்மை உடையவர் என கூடவும் இவரை சுருக்கமாக சொல்லலாம். இவருடைய லைஃப்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லணும்னா ஏற்றமும் இரக்கமும் இவருடைய லைஃபுகளில் இவருக்கு இருக்கும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். இந்த ஜனன ஜாதகத்திற்கு இதுவே பலனாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்கு உரிய பலன்களும் நம்மளுடைய ஆதவன் மீடியா சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.